சரவண பவர் வேலிருக்க வினை மயில் இருக்க பயமும் இல்லை என் வாக்கு என்றும் பொய்யாகாது இந்த நொடியிலிருந்து சரியாக பதினோரு மணி நேரத்தில் உனக்கு நல்லது ஒன்று நடக்கப் போகிறது எழுதி வைத்துக்கொள் நீ காத்திருந்தது போதும் என் குழந்தையே உன் கவலைகள் தீரும் நேரம் வந்துவிட்டது என் தங்கமே எதையோ யோசித்தபடியே இருக்கிறாய் வாழ்க்கையில் வருவதை அனுபவித்து வாழ வேண்டுமே தவிர தேவையற்ற குழப்பங்களை மனதில் சுமந்து கொண்டு தேவையில்லாமல் யோசித்து கொண்டு இருப்பதை தவிர்த்து கிடைத்திருக்கும் இந்த வாழ்க்கையை எப்படி போராடி ஜெயிப்பது இதை பற்றி யோசித்து வாழ்க்கையில் வரும் மேடு பள்ளத்தை கடந்து எப்படி மீண்டு வருவது வாழ்க்கையில் வரும் இன்னல்களை எதிர்த்து எப்படி வாழ வேண்டும் என்று நீ யோசிக்க வேண்டும் நான் சொல்வது அருள் வாக்கு அல்ல தெய்வ வாக்கு விதிக்கப்பட்ட விதி யாராக இருந்தாலும் அதை அனுபவித்தே ஆக வேண்டும் நான் அனைத்திலும் இருந்து உன்னை பாதுகாத்து நடத்தி செல்வேன் என் அற்புதங்கள் நடந்து தான் இருக்கிறது அதை நீயும் பார்த்து கொண்டே இருக்கிறாய் உன் துயரங்கள் அகலப் போகிறது குழந்தையே மகிழ்ச்சியாக இரு எதற்காகவும் எந்த சூழ்நிலையிலும் மனம் தளர்ந்து விடாதே வஞ்சகம் செய்யாதவர் யாராவது ஒருவரை காட்டு பார்க்கலாம் தவறு வஞ்சகம் செய்யாதவர் எவரும் இல்லை மனதை அலைப்பாய விடாமல் எதை செய்தாலும் என்னிடத்தில் தெரிவித்து பின்னர் அதை செய்ய முற்படு நான் அதை உனக்கு நல்லபடியாக நடத்தி காட்டுவேன் அனைத்தும் விலகப் போகிறது பொறுமையாக இரு உன்னை வீழ்த்தி பார்க்க நினைப்பவர்களின் மத்தியில் உன்னை பாதுகாத்து நிச்சயம் அனைத்திலும் நான் வெற்றி பெற வைப்பேன் உனக்கு என்றுமே பக்கபலமாக நான் இருக்கின்றேன் பகவானின் பாதுகாப்பில் நீ இருக்கும்போது கர்மா வலுவிழந்து போய்விடும் ஒன்றை எப்போதும் நினைவில் கொள் உன்னுடைய காரியங்கள் என் அருளால் சரியான நேரத்தில் கச்சிதமாக நல்லபடியாக நடக்கும் நீ உன் வாழ்வில் எதிர்பார்த்த காரியங்கள் வேலை கல்வி திருமணம் இன்னும் பல இருக்கலாம் ஆனால் அது தடைப்பட்டோ நடக்காமலோ போகலாம் அதற்காக வருத்தப்படாதே குழந்தையே என் பிடியில் நீ இருக்கும்போது உன்னுடைய காரியத்தை நானே முன்னின்று நடத்துவேன் நீ நிகழ்காலத்தை மட்டும்தான் அறிவாய் ஆனால் நானோ அனைத்தையும் அறிவேன் எதிர்காலத்தில் எது நன்மை விளைவிக்கும் எது நல்லது என்று உன்னை விட எனக்கு நன்றாக தெரியும் நீ வேண்டுவதையெல்லாம் நான் தருவது கிடையாது உன்னுடைய கர்ம பலன்களை பொறுத்தே உன் செயல்களில் வெற்றியும் தோல்வியும் அமையும் எல்லாம் விதிப்படி என்று நாம் கூறுவதும் இதைத்தான் ஆனால் மற்றவர்களுக்கும் குருவிடம் சரணடைந்தவர்களுக்கும் இங்குதான் வித்தியாசம் உள்ளது என் பாதுகாப்பில் நீ இருக்கும்போது கருமா வலுவிழந்து போகிறது ஒன்றை எப்போதும் நினைவில் கொள் உன்னுடைய காரியங்கள் என் அருளால் சரியான நேரத்தில் கச்சிதமாக நடக்கும் உனக்கு நடப்பவையெல்லாம் மறைந்து வேலை செய்யும் கரும வினைகளின் வானலாவிய ஓட்டமே நான் செய்பவளும் அல்ல செய்ய வைப்பவளும் அல்ல இதை நீ உறுதியாக அறிந்து கொள் ஆனால் செய்யக்கூடிய சக்தி என் வாயிற்படியில் படுத்து கிடக்கிறது எவன் தன்னுடைய அகங்காரத்தை அழித்துவிட்டு நன்றி நிறைந்த மனதோடு என் மீது தன் பாரத்தை போடுகிறானோ அவனுடைய படகு கரை சேர்ந்துவிடும் முல்லை முள்ளால் எடுப்பது போல கருமங்களை கருமங்களின் மூலமாகவே நிர்மூலமாக்க வேண்டும் அதற்கு நான் உனக்கு உதவி செய்வேன் ஒரு சில தினங்களில் நீயே நம்ப முடியாத பேரதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும் பகவானின் பாதுகாப்பில் நீ இருக்கும்போது உன்னுடைய கர்மா வலுவிழந்து போகிறது ஒன்றை எப்போதும் நினைவில் கொள் உன்னுடைய காரியங்கள் என் அருளால் சரியான நேரத்தில் கச்சிதமாக நல்லபடியாக நடக்கும் நாம் வாழ்வில் எதிர்பார்த்த காரியங்கள் வேலை கல்வி திருமணம் இன்னும் பல உள்ளன அவைகள் தடைப்பட்டோ நடக்காமலோ போகலாம் அதற்காக சிறிதும் வருத்தப்பட தேவையில்லை குழந்தையே என்னுடைய பிடியில் நீ இருக்கும்போது உன்னுடைய காரியத்தை நானே முன்னின்று நடத்துவேன் நீ நிகழ்காலத்தை மட்டுமே அறிவாய் ஆனால் நான் அனைத்தையும் அறிவேன் எதிர்காலத்தில் உனக்கு எது நன்மை விளைவிக்கும் எது நல்லது என்று எனக்கு மட்டுமே தெரியும் நீ வேண்டுவதையெல்லாம் நான் உனக்கு தருவது கிடையாது உன்னுடைய கர்ம பலன்களைப் பொறுத்தே உன் செயல்களில் வெற்றியும் தோல்வியும் அமையும் எல்லாம் விதிப்படி என்று நீ கூறுவதும் இதைத்தான் ஆனால் மற்றவர்களுக்கும் என்னிடம் சரணடைந்தவர்களுக்கும் இங்குதான் வித்தியாசம் உள்ளது என் பாதுகாப்பில் நீ இருக்கும்போது கர்மா வலுவிழந்து போகிறது உனக்கு நடப்பவை எல்லாமே மறைந்து வேலை செய்யும் கர்ம கர்மவினைகளின் வானலாவிய ஓட்டம்தான் நான் செய்பவனும் அல்ல செய்ய வைப்பவனும் அல்ல என்பதை உறுதியாக அறிந்து கொள் ஆனாலும் செய்யக்கூடிய சக்தி என் வாயிற்படியில் படுத்து கிடைக்கிறது எவன் தன்னுடைய அகங்காரத்தை அழித்துவிட்டு நன்றி நிறைந்த மனதோடு என் மீது தன் பாரத்தை போடுகிறானோ அவனுடைய படகு நிச்சயம் கரை சேர்ந்துவிடும் மாயை அதன் செயல்பாடுகள் இருந்தால் இருக்கட்டும் மாயை எனது பாதங்களில் சரணடைந்து என் ஆதீனத்திலேயே இருக்கும் என்னை எப்போதும் வணங்கும் என் அன்பு குழந்தை அருகில் கூட மாயை வராது உன் துயரங்கள் வியாதிகள் கடன் சுமைகள் அனைத்தும் விட்டு விலகும் கூடிய விரைவில் நீ விரும்பும் எண்ணங்கள் நிறைவேறும் செல்வம் பெருகும் உன் வளர்ச்சியையும் நீ மகிழ்ச்சியாக இருப்பதையும் பார்ப்பதற்கே நான் உன்னோடு வந்து கொண்டிருக்கிறேன் குழந்தையே துயரங்களின் தாக்கத்தை தாங்க முடியவில்லையே என்று புலம்பாதே உன் பாரத்தின் பெரும் பகுதியை நான் உனக்காக சுமந்து கொண்டிருக்கிறேன் உன்னை நான் எந்த நேரத்திலும் கைவிட மாட்டேன் உனக்காக நிழலாக நான் என்றும் ஏதோ ஒரு ரூபத்தில் உன்னோடு இருந்து உன்னை வழி நடத்துவேன் மனதையும் வாக்கையும் செயலையும் ஒருமுகப்படுத்தி நேர்மையாகவும் உள்ளபூர்வமாகவும் செயல்படுத்த பழகிக்கொள் அவ்வாறு நீ உன் வாழ்வில் செயல்பட துவங்கினால் உன்னுடைய துக்கங்கள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரும் அனைத்து துன்பங்களும் விலகும் உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அது உன் நன்மைக்காக மட்டுமே நான் நடத்துகிறேன் என்பதை நம்பு என் குழந்தையாகிய நீ எதற்கும் பயப்பட வேண்டாம் எல்லாம் நீ விரும்பியது போல நல்லதாகவே நடக்கும் இது உன் அம்மாவாக அப்பாவாக இருக்கும் என்னுடைய சத்திய வாக்கு உனக்கு எல்லா மங்களங்களும் விளையும் என் குழந்தையே எந்தவொரு சூழ்நிலையிலும் கவலை கொள்ளாதே உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன் என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து நீ செயல்படு வாழ்வில் சில விஷயங்கள் கைமீறி போய்விட்டதாக நீ கவலைப்படுகிறாய் அல்லவா அதிலிருந்து என்னால் மீள முடியாதா என் தலைவிதி அவ்வளவுதானா என நீ அச்சப்படுகிறாய் நான் உன்னோடு இருக்கும்போது வீணான அச்சம் எதற்காக உன் தலைவிதியை தலைகீழாக மாற்றி உன்னை தலை செய்ய நான் இருக்கிறேன் தங்கமே உன் படிப்பு அறிவு திறமைக்கு உனக்கு முன்னேற்றத்தை நான் தருவேன் கர்ம வினையைக் கண்டு பயப்படாதே உன் வாழ்க்கையில் அனைத்தையும் தீர்த்து நீ வெற்றியும் பெறுவாய் அது என்னை வழிபடுவதால் நிச்சயம் சாத்தியமாகும் என்று நம்பு உன் வாழ்வில் நினைத்தது எல்லாம் நடக்கும் கடவுள் பக்தி உள்ளவர்கள் எப்படி இருப்பார்கள் தெரியுமா நல்லவர்களாக இரக்க சுபாவம் உள்ளவர்களாக மனசாட்சியோடு நடப்பவர்களாக இருப்பார்கள் அதே நேரம் அதிக கஷ்டங்கள் பிரச்சனைகளில் சிக்கி துன்பப்படுவதையும் பார்க்கலாம் இதற்கு என்ன காரணம் யோசித்துப் பார்த்தால் இவர்கள் விரைவில் அலைப்பாகின்ற மனதிற்கு சொந்தக்காரர்களாகவும் இருப்பதுதான் அலைப்பாகின்ற மனமானது சந்தேகத்தாலும் கவலை பதற்றத்தாலும் பின்னப்பட்டதாக இருக்கும் வாழ்வின் மிகப்பெரிய அவ நம்பிக்கை எப்போது ஒருவரின் வாழ்வில் நுழையலாம் என்று எதிர்பார்த்து வாசலில் படுத்து கிடக்கும் மலைப்பாம்பு அது எச்சரிக்கையில்லாதவரை விழுங்கிவிடும் கடவுள் நன்மை செய்வார் என்ற நம்பிக்கையின்றி பயத்திலும் பதற்றம் சுய கவலை சிக்கிக் சிக்கிக்கொள்பவர்கள் இந்த நிலை தலை போதெல்லாம் கஷ்டத்தை அனுபவிக்கிறார்கள் சிலர் தங்கள் திறமையின் மீது நம்பிக்கை வைத்து கடவுளின் இயல்பான அன்பை மறந்து விடுகிறார்கள் இது அவநம்பிக்கைக்கு அழைத்து செல்கிறது நல்ல நிலையையும் தோல்வியாக மாற்றுகிறது சூழ்நிலைகள் கடினமாக மாறும்போது முயற்சியை கைவிட்டுவிடவே நாம் தயாராக இருக்கின்றோம் பிரச்சனைகளுக்கும் சூழ்நிலைகளுக்கும் அடிபணிகின்றோம் இதற்கு காரணம் அவ நம்பிக்கை கடவுள் நம்பிக்கையை தீவிரமாக தொடர்ந்தால் மட்டுமே நாம் விருப்பம் நிறைவேறும் என்பதை அறிந்து கொள்ளாததால் இந்த நிலை ஏற்படுகிறது அவ நம்பிக்கையை அப்புறப்படுத்திவிட்டால் பிறகு அனைத்துமே ஆனந்தம்தான் அதனால் சூழ்நிலைகளை எதிர்த்து நில் நம்பிக்கை என்கின்ற ஆயுதத்தை உருவாக்கிக்கொள் பிரச்சனைகளை எதிர்த்து பிரார்த்தனை செய் நிச்சயம் உனக்கு வெற்றி கிடைக்கும் என்னதான் உன்னை நீயே சமாதானப்படுத்தி கொண்டாலும் சில ஏமாற்றங்கள் உனக்கு வலிக்கத்தான் செய்கிறது அதை நான் அறிவேன் நான் உன்னிடத்தில் இல்லை என்பதாக நீ கவலை கொள்ளாதே என்னையே எப்போதும் நினைத்திரு உள்ளம் உயிர் இவற்றால் என்னை நம்பு அப்போதுதான் நீ மிகுந்த பலனை அடைய முடியும் சோதனையும் வேதனையும் உன்னை சோர்ந்து போக செய்வதற்கு வருவதல்ல குழந்தையே போதனை செய்வதற்காகவே வருகின்றன போதனையை நீ உணர்ந்தால் உனக்கு சாதனையாக மாறும் ஒவ்வொரு நிலையை நினைத்தும் நீ ஏன் வேதனைப்படுகிறாய் பிள்ளை நலனை நினைத்த வேதனை இழந்து போனதை நினைத்த வேதனை நோக செய்பவர்களை நினைத்த வேதனை இப்படி வேதனை மேல் வேதனைப்பட்டு எதை சாதிக்கப் போகிறாய் உன் கவலையால் எதையேனும் சாதிக்க முடிந்தால் சொல் கவலை என்பது உன் மனதை என் பக்கம் திரும்ப விடாமல் கட்டி வைக்கின்ற வலை முதலில் இந்த வலைக்குள் இருந்து வெளியேவா அப்போது என் அனுக்கிரகம் உனக்கு முழுவதுமாக கிடைக்கும் என் தங்கமே உன் மனதை அடக்கு உன் மனம் தடுமாறுகிறது எப்போதும் மலை பாய்ந்தபடியே இருக்கிறது இதை அடக்கி நிலைப்படுத்தும் வழி என்ன நம் மனம் எப்பொழுதும் எதை பற்றியேனும் சிந்தித்து கொண்டே இருப்பதால் தெளிவான முடிவுகளை எடுக்க முடியாமல் தடுமாறும் குறிப்பாக சின்ன சின்ன விஷயம் அவ்வப்போது நடக்கும்போது அதை பற்றியே பெரிதாக விரிவுபடுத்தி பார்ப்பது மனதின் இயல்பு உதாரணமாக யாராவது நம்மை திட்டிவிட்டால் பதிலுக்கு நம்மால் திட்ட முடியாத போது நேரில் கோணி குறுகிவிட்டு அவருக்கு பின்னால் அவரை மனதிற்குள் அதிகமாக திட்டுவது போல அடிப்பது போல கொள்வது போல கற்பனை செய்து தன்னை ஒரு பெரிய கதாநாயகனாக காட்டிக்கொண்டு ஒரு பெரிய கதையை பின்னிக் கொண்டு இருக்கும் பொறாமை சந்தேகம் அவமதிப்பு கோபம் பயம் அவமானம் பேராசை தற்பெருமை கட்டுப்படுத்த முடியாமல் வளவளவென பேசுதல் போன்ற உணர்ச்சிகள் நம்மை தாக்கும் போது மனம் அதிலேயே உழன்று அதில் ஏதோ தீர்வை காண்பது போல தன்னிலே உழன்று கொண்டிருக்கும் உணர்ச்சியை கட்டுப்படுத்த முடியாத போது அதை வெளிப்படுத்தி விடுவோம் மற்ற சமயங்களில் எல்லாமே மனதிற்குள் தான் அரங்கேற்றமாகும் இதனால்தான் மனம் நிலை கொள்ளாமல் தவிக்கிறது இதை அடக்க வேண்டும் எப்படி அடக்குவது முழுமையாக அந்த எண்ணங்கள் சிந்தனைகள் உன்னை கடந்து போகட்டும் என விட்டுவிட வேண்டும் கண்களை மூடி அமைதியாக இந்த நிகழ்வுகள் முடியும் வரை உட்கார்ந்து இரு கரையான்கள் புற்றிலிருந்து புறப்படுவதைப் போல இந்த எண்ணங்கள் மனதிலிருந்து புறப்பட்டு சென்ற பிறகு மனதில் ஒரு வெற்றிடம் தோன்றுவதை உன்னால் உணர முடியும் இந்த வெற்றிடம் துவக்கத்தில் ஒரு சில வினாடிகள் வரை நீடிக்கும் இதையே பழக்கப்படுத்தினால் ஒரு சில நிமிடங்கள் தொடரும் காலப்போக்கில் நிமிடங்கள் மணிக்கணக்கில் மணிக்கணக்கிலாகும் இந்த எண்ணங்களை கட்டுப்படுத்தத்தான் மூக்குக்கு மேலே புருவ மத்தியில் ஒரு கற்பனை உருவத்தை கொண்டு வந்து நிறுத்தி கொண்டு அதில் பார்வையை செலுத்துவார்கள் இப்படி செய்து வந்தால் எண்ணங்கள் தடைப்பட்டுவிடும் என்பது நம் முன்னோர்கள் கண்டறிந்த உண்மை இதை நீ கொஞ்சம் பின்பற்றித்தான் பாரேன் எதன் மீதாவது ஆசைப்படுதல் எண்ணமிடுதல் ஆகியவற்றாலும் மனம் அலைப்பாயும் உன்னுடைய நேரத்தையும் காலத்தையும் தகர்த்தெறிய வேண்டும் என்றால் என்னை என் பெயரை சொல்லி அலை உன் மந்தமான மனநிலையை நான் தகர்த்தெறிவேன் பலர் நான் தீவிரமான சாய் பக்தர் என்று தங்களை பெருமையாக சொல்லிக்கொள்வார்கள் ஆனால் கஷ்டம் என வந்துவிட்டால் உடைந்து போய் புலம்புவார்கள் நான் எப்படி வாழ்க்கையை நடத்தப் போகின்றேன் எல்லாம் கைவிட்டு போய்விட்டது இருந்த வேலையும் போனது வாழ்வாதாரம் போய்விட்டது என்றெல்லாம் கண்ணீருடன் உருண்டு புரண்டு அழுது கொண்டு சாய் சோதிக்கிறார் என்றோ கைவிட்டு விட்டார் என்றோ கலங்குவார்கள் உண்மை என்னவெனில் சாய் ஒருபோதும் நம்மை கைவிடாதவர் அவர் ஜென்ம ஜென்மமாய் நம்முடன் தொடர்ந்து வருகிற குரு நமக்கெல்லாம் தாயானவர் இப்படித்தான் நமக்கு வருகின்ற கஷ்டங்கள் எல்லாம் ஒரு புதிய விஷயத்திற்கு நம்மை அழைத்து செல்லும் நாம் முகத்தை கழுவி நம்மை சுத்தப்படுத்துவதைப் போல இப்போதுள்ள நிலையை மேம்படுத்துவதற்காக பழைய விஷயத்தை மாற்றுவதற்காக புதிதாக பொலிவாக தோன்றுவதற்காக நமது பழையதை மாற்றுகிறதால் ஏற்படுகிற கனநேர துன்பமே கஷ்டம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் ஒரு கஷ்டம் வரும்போது நமக்கு நல்ல காலம் பிறந்துவிட்டது இனி நன்றாக இருப்போம் என நம்பிக்கை கொள்ள வேண்டும் மனதில் ஏதேதோ கோரிக்கைகளை வைத்துக்கொண்டு என்னை ஆராதிக்கிறாய் அந்த கோரிக்கைகளின் நன்மை தீமை உனக்கு தெரியாது நிறைவேற வேண்டும் என்ற ஆவல் மட்டுமே உன்னிடம் இருக்கிறது உனக்கு நன்மை பயக்கும் கோரிக்கைகளை மட்டுமே நான் நிறைவேற்றி தருவேன் நீ கேட்ட கேள்விக்கு பதில் கூறத்தான் நான் இப்போது வந்திருக்கின்றேன் ஒன்றை மட்டும் நினைவில் கொள் நீ என்னை அன்புடன் அழைக்கும்போது நான் எப்படி உன் முன் தோன்றுவேன் என்று ஏற்கனவே உனக்கு நான் உறுதி செய்திருக்கின்றேன் அதை நிறைவேற்றுவதற்காகவே நான் இப்போது வந்திருக்கின்றேன் நீ கேட்ட கேள்விகள் அனைத்தும் எனக்கு தெரியும் நீ சொல்லிதான் நான் தெரிந்து கொள்ள வேண்டுமா என்ன அனைத்தும் உனக்கு சாதகமாக முடியும் என்று நான் வாக்குறுதி தருகிறேன் என்மேல் நம்பிக்கை கொள் எவ்வளவு பெரிய வீடாக இருந்தாலும் கதவு சிறியதுதான் எவ்வளவு பெரிய கதவாக இருந்தாலும் பூட்டு சிறியதுதான் எவ்வளவு பெரிய பூட்டாக இருந்தாலும் சாவி சிறியதாகத்தான் இருக்கும் இவ்வளவு சிறிய சாவியை வைத்து அவ்வளவு பெரிய வீட்டை திறந்து செல்கின்றோம் அல்லவா வாழ்க்கையும் இதே போலத்தான் நமக்கு வரும் எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதன் தீர்வுக்கு ஒரு சிறிய மாற்றமோ சிறிய தீர்மானமோ போதும் அதுவே அத்தனை பிரச்சனையையும் தீர்க்கும் சாவியாக அமைந்துவிடும் சாவியில்லாத பூட்டை மனிதன் உருவாக்குவது இல்லை தீர்வு இல்லாத பிரச்சனைகளை நான் ஒருபோதும் உனக்கு அனுமதிப்பது இல்லை நாம் நினைத்து கொண்டு இருக்கின்றோம் நமக்கு மட்டும்தான் இவ்வளவு சோதனைகள் என்று கொஞ்சம் திரும்பி பார்த்தால் உனக்கே புரிய வரும் மற்ற மனிதர்களும் நம்மை போன்றோ நம்மை விட அதிகமாகவோ சோதனைக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள் என்று இறைவனுக்கு நன்றி செலுத்து உன்னால் சமாளிக்க முடியாத கடினமான சூழ்நிலையிலோ அல்லது ஒரு பிரச்சனையிலோ நீ சிக்கி இருக்கும் போதெல்லாம் அதை என்னிடம் விட்டுவிட்டு உன் அனைத்து கஷ்டங்களையும் என் பாதத்தில் சமர்ப்பித்துவிட்டு நீ உன் கடமைகளில் கவனத்தை செலுத்து முட்கள் நிறைந்த பாதையை பூக்கள் நிறைந்த பாதையாக நான் மாற்றுவேன் வழிகள் நிறைந்த உன் வாழ்க்கையில் வழிகள் பல காட்டுவேன் இனி நீ இரவில் அழுக தேவையில்லை சில நாட்கள் மட்டும் காத்திரு நான் நிறைய விஷயங்களை மாற்ற வேண்டும் தொடர்ந்து என் நாமத்தையும் என் கதைகளை மட்டும் கேட்டு வா வாழ்வில் ஆயிரம் விஷயங்கள் நடக்கலாம் நேர்மறையாய் எதிர்மறையாய் நீ எப்படி பார்க்கிறாய் என்பதில்தான் உனக்கான வெற்றி இருக்கும் ஒரு தவறு என்றால் அதை தவறு என்று ஒப்புக்கொள்ள வேண்டும் அதற்கு பதிலாக தவறை மூடி மறைத்தால் என்றும் நீ முன்னேற முடியாது உன் தவறை ஒப்புக்கொள்ளும் நிமிடம் உன் மனம் வழியை ஏற்படுத்தும் அந்த வழியை உணர்ந்த உன் மனம் பிறகு அந்த தவறை பற்றி யோசிக்கக்கூட செய்யாது உனக்கு பாதையை நான் காண்பிக்கின்றேன் உன்னுடனே நடந்தும் வருகின்றேன் திடீரென மனதில் சஞ்சலம் பாதையில் குழப்பங்கள் அப்போதும் நான் உன்னிடத்தில்தான் இருந்தேன் அந்த தருணம் உன் கண்களை மறைத்துவிடும் பாதைகள் தடமாறும் இரண்டு அடி கடந்ததும் அந்த பாதை நமக்கு உரித்தானது கிடையாது என்று நீ உணர்ந்து விடுவாய் ஆனால் வைத்த அந்த இரண்டு அடிகளின் பின்விளைவுகளின் வழியிருக்கும் உன் மனதில் எதற்கப்பா இந்த விளையாட்டு பாதையை காண்பிக்கவும் செய்கிறீர்கள் திடீரென மௌனம் கொள்கிறீர்கள் பிறகு அதிலிருந்து மீட்டு அரவணைக்கிறீர்கள் என்றுதானே உன் கேள்வி குழந்தையே இது விளையாட்டுத்தான் எந்த பக்கத்தில் விளையாடுவது என்று தெரிந்து கொள்வதில் அறிவு திறன் இருக்கிறது ஆனால் எந்த பக்கத்தில் எந்த நேரத்தில் எந்த சூழ்நிலைகளில் விளையாடக்கூடாது என்பதை அறிய சாதுரியம் இருக்க வேண்டும் அந்த தோல்வியால் நீ உணர்ந்த தவறு உன் மனதில் பதிந்து இருக்கும் அடுத்த முறை ஒரு நிர்பந்தமான சூழ்நிலை என்றால் அதற்கு உன் கால்கள் செல்லாது இதற்கு தவறை உணரவும் தோல்வியில் அனுபவத்தை பார்ப்பதும் தான் உதவி செய்யும் பொறாமை என்ற வேண்டாத குணம் சிறிதாய்தான் கரைப்பட்டு இருக்கும் ஆனால் அந்த கரை வெண்மையில் பளிச்சென்று தெரியும் அதை உணர்ந்து மாற்றிக்கொள் அதற்காக நமக்கு இப்படி தோன்றிவிட்டது என்று குற்றமாய் யோசிக்காதே இது தவறுதான் ஆனால் அதனை திருத்திக் கொள்ளலாம்